ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய கடல் உணவாகிய மீன், அதாவது கிளாத்தி மீன் கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன் மக்களே. ஓகேயா? முக்கியமாக கன்னியாகுமரி மக்கள் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடியது மீன். ஓகே, கன்னியாகுமரி ஸ்பெஷல்னாலே மீன் தான். இங்கே பாருங்கள், அதில் கிளாத்தி மீனுன்னு சொல்லிட்டு ஒரு மீன் உண்டு. நிறைய வகையான மீன் வகைகள் உண்டு. நெய் மீன், சூர மீன், கிளாத்தி மீன், வாழை மீன், சால மீன், நெத்தலி மீன், இப்படி வெரைட்டிஸ் ஆஃப் மீன் உண்டு மக்களே. ஆனால் அந்த கிளாத்தி மீன் வந்து கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதாவது வெளியில் அந்த ஸ்கின் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கின்னை நம்ம வந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, மற்ற ஃபிஷ்ஷுக்கெல்லாம் நம்ம க்ளீனிங் வந்து ஓரளவுக்கு நம்ம வீட்டில் பண்ணிடலாம், தெரிஞ்சிச்சுன்னா ஈஸி தான். பட் இதுக்கு ஸ்கின்னை நம்ம ரிமூவ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அப்போ வந்து இந்த கடையில் நமக்கு வந்து அதை பீல் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி அவங்க பண்ணுறாங்க, அவங்க அந்த ஃபிஷர்மேன் வந்து எப்படி பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மீனுக்கு பேர் கிளாத்தி மீன் மக்களே. யாருக்கெல்லாம் கிளாத்தி மீன் பிடிக்கும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஓகேயா? கன்னியாகுமரி மக்கள் எப்போதுமே அவங்க விரும்பி சாப்பிடக்கூடிய மீன் வந்து ஃபிஷ்ஷு. டெய்லி நிச்சயமாக எல்லாருக்க வீட்லேயுமே ஃபிஷ்ஷுங்கிறது இருக்கும். கன்னியாகுமரி ஸ்பெஷல் ஃபுட்டுன்னு சொன்னோன்னா நிச்சயமாக மீனுன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அந்த ஸ்கின்னை வந்து எந்த அளவுக்கு அவங்க எவ்வளோ ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதை அப்படியே உரிச்சு எடுக்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கு அது வந்து உரிச்சு உரிச்சு அது பழகிடுச்சு. ஸோ நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னும் அதை கட் பண்ணி பீஸ் பீசஸாக ஆக்கி நம்ம வாங்கணும். சின்ன சின்ன பீசஸாக ஆக்கி வாங்கணுன்னா கூட பக்கத்தில் வந்து ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க நமக்கு பீஸாக கட் பண்ணி அழகாக கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் வந்து அதை ஜஸ்ட்டு வாட்டரில் வாஷ் பண்ணி நம்ம சமைச்சிட்டா போதும். மீன் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது மக்களே. மீனில் புரதம், விட்டமின் டி, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, zinc, iodine, magnesium, potassium, omega 3 கொழுப்பு இப்படின்னு நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. எல்லா மீன்கள்லையுமே இருக்குது மக்களே. மீன் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. முக்கியமாக கன்னியாகுமரி மக்களை அந்த சுற்றி எப்போதுமே சீஷோர் இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்லேயும் கிடைக்கும் ஃபிஷ்ஷு. டெய்லி அவங்க ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷும் சாப்பிடுவாங்க. நிச்சயமாக எல்லாருக்கும் மீன் பிடிக்கும்.
உங்களுக்கு கிளாத்தி மீனோட ஸ்கின்னை ஓகே நீங்களே அந்த ஹார்டாக இருந்தால் கூட நீங்களே ரிமூவ் பண்ணிடுவீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து அவங்க ரிமூவ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற நேரத்தில் அவங்க இதை மாதிரி இங்கே பாருங்கள், எல்லாமே ஸ்கின்னையும் ரிமூவ் பண்ணி எல்லாம் அந்த உள்ள டர்ட் அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து நம்ம 30 ரூபாய் கொடுத்தா அவங்க எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பாங்க. சரியா? எங்கள் ஊரில் 4 கிளாத்தி வந்து 150 ரூபா. ஓகேயா? உங்கள் ஊரில் எத்தனை ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இன்னும் வந்து ஃபிஷ் வந்து சாப்பிட்றதுனால இருதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது, மூளையின் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது, எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது, ஆழ்ந்த தூக்கத்திற்கும் நல்ல உதவி செய்யும் மீன் சாப்பிட்டா. தென் தோலுக்கு கூட ரொம்ப நல்லது மக்களே. மீனில் எண்ணெய் சத்து நிறைய இருக்குது. சின்ன பிள்ளையில கூட நான் கூட சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. மீன் எண்ணெய் கொடுப்பாங்க பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃபிஷ்ஷு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாரும் டெய்லி ஃபிஷ் வாங்கி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. கிடைக்காதவங்க வாரத்தில் ஒரு 2 நாளாவது சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது மக்களே. இந்த கிளாத்தி மீனை எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு நெய் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது எண்ணெயாக தான் படர்ந்து இருக்கும். எனக்கு இந்த ஃபிஷ் அந்த அளவுக்கு பிடிக்காது, சிலவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெய் தான் ரொம்ப படர்ந்து இருக்கும். ஓகேயா? எந்த மீனாக இருந்தாலும் மக்களே எல்லா ஃபிஷ்ஷுமே டேஸ்டியாக தான் இருக்கும். ஓகே, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்தால் நிச்சயமாக ஃபிஷ் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், பீசஸாக கட் பண்ணி கொடுக்குறாங்க, அவங்க அதை வாங்கிட்டு போகிறாங்க. பார்த்தீங்களா? உங்களுக்கு இதை மாதிரி எந்த மீன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Sankar Sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.